அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர் சுத்தலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரையில் உள்ள செல்லாத்தம்மன் கோவில். செல்லாத்தம்மன் கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மக்கலுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. இந்த சிம்மக்கலுக்கு பக்கத்தில் உள்ள கோயில் தான் இந்த செல்லாத்தம்மன் கோயில். இந்த செல்லாத்தம்மன் கோயிலை பற்றி வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கண்ணகியை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். மதுரையை எரிச்சாங்க அப்படின்றாங்க. இந்த கண்ணகி வந்து இங்கே இந்த இந்த இடத்துல வந்து தங்கியிருக்காங்க. ஓகேவா? இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து அப்படியே சிம்மக்கல்லேருந்து இந்த ஒரு ரோடு ஸ்ட்ரெயிட் ரோடு போனால் அது கரிமேடுன்னு ஒரு ஒரு ஏரியா வரும். பட் கரிமேடு அப்படின்னா அது மதுரையில் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, கரிமேடுன்றது கண்ணகி எரிச்சதுக்கப்புறம் அந்த கரிமேடாக இருந்தால் தான் அந்த கரிமேடு. அவ்வளோ அந்த இடத்தோட வரலாறு சொல்லுது. அதனால தான் அந்த கோயில் வந்து முக்கியமாக கண்ணகிக்கு மதுரையில் உள்ள கோயில் தான் இந்த செல்லாத்தம்மன் கோவில். இது நிறையா மதுரையில் உள்ள நிறையா பேருக்கே வந்து கண்ணகி கோயில் இருக்கிறது தெரியாது. ஏதோ செல்லாத்தம்மன் கோயில்னா ஒரு கோயில் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் அது உண்மையுமே கண்ணகிக்கு உள்ள கோவில் தான். கண்ணகி இங்கே வந்து தான் தங்கியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி வரலாறு சொல்கிறாங்க. அங்கே வந்து ஒரு இடையர் குல பெண் வந்து கண்ணகிக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. அந்த அவங்களோட பேரால் தான் இங்கே வந்து செல்லாத்தம்மன் அப்படின்ற மாதிரி கோயில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோவில். மதுரை எரிச்சதுலேருந்து அந்த கோவில் வரலாறுலேருந்து நம்ம பார்க்குறோம். அந்த இடைச்சி அம்மன் தான் நம்ம செல்லாத்தம்மனாக வழிபட்டு இருக்காங்க. கண்ணகி இந்த ஏன் இந்த இடம் ரொம்ப நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, கண்ணகியை பற்றி நம்ம முக்கியமான இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பெரியார், பெரியார்லேருந்து போனால் பனங்காநத்தம், பனங்காநத்தத்துலாம் கோவலனை வந்து அங்கே வந்து தலையை வெட்டினதுக்குன்னு கோவலன் பொட்டல் இருக்க இடம். இந்த பக்கம் மதுரை எரிச்ச கரிமேடு. இந்த மூணு லிங்க்குக்கும் இந்த முக்கியமான இடம் வந்து இந்த சிம்மக்கல் மெய் மெயினில் உள்ள இடம். அப்போ கண்ணகி வந்து இந்த கோயில் வந்து எத்தனை வருஷம் பழமையானது அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. அவங்க எரிச்சதுக்கான அடையாளம் கண்ணகிக்கு மதுரையில் வந்து கோயில் இருக்கிறதே வந்து முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. என்ன கண்ணகிக்கு எங்கே இருக்குது கோயில், ஏதோ அங்கே இருக்குன்னு சொல்லி தேனி பக்கத்தில் ஒரு கோயில் சொல்லுவாங்க. பட் மதுரை மக்கள் இந்த கோயிலுக்கு இன்னும் ஒரு சிறப்பு இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள எந்த தெய்வமும் உள்ள தெய்வமாக அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் செல்லாத்தம்மன் மாத்திரம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கான அனுமதி சாமி இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கோயில் சிறப்பு வாய்ந்த கோவில் தான் நம்ம செல்லாத்தம்மன் கோயில். செல்லாத்தம்மனை செல்லாத்தம்மன் இருக்காங்க, கண்ணகிக்கு இங்கே சிலை இருக்குது. அந்த கண்ணகி வழிபாடுன்றது வந்து தான் இங்கே ரொம்ப விசேஷமானது. அதனால் கண்டிப்பாக மதுரை வர்றவங்க கண் சிம்மக்கல் தான். சிம்மக்கல் பக்கத்துலேயே இந்த மாதிரி செல்லாத்தம்மன் கோயில் இருக்குது. கண்டிப்பாக வந்து செல்லாத்தம்மனை வந்து தரிசித்து போங்க. எத்தனையோ கோயிலுக்கு போவீங்க, மதுரை வந்தால் மீனாட்சி அம்மன் போவீங்க. ஆனால் இந்த மாதிரியா கோயிலில் நம்ம வந்து தெரியாமல் நிறையா இருக்குது. இதையே வந்து நம்ம கண்டிப்பான முறையில் வணங்கிட்டு கண்ணகியோட அம்மனோட தரிசனத்தையும் நம்ம செல்லாத்தம்மனுடைய தரிசனத்தையும் பெற்று அனைவரும் நல்ல கைகால் சுகத்தோடு இருக்க அம்மன் அருளை வந்து வேண்டிக் கொள்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரியா வீடியோக்கள் நம்ம இதில் நிறைய அப்டேட் பண்ணுவோம். கோயிலை பற்றி நிறையா நம்ம டீட்டெயில்ஸ் சொல்லுவோம், ப்ளஸ் ஊர் சுற்றுவோம். ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்க நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம்.